அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில thulam ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் என்பது பற்றி பொது பலனாக பார்க்கலாம். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும்ட்டு நம்ம ஆல்ரெடி ஒரு வருட பலன் வீடியோ போட்டிருக்கிறோம். அதை பாருங்க, பார்க்காதவங்க கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கைடன்ஸா இருக்கும். இந்த two thousand twenty four January மாதம் நம்ம எந்தெந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயங்களை துணிந்து செயல்படலாம் என்பதற்கான ஒரு கைடன்ஸ் தான் இந்த பதிவு என்பது. இந்த மாதத்தோட கோச்சார கிரக நிலைகள் என்று பார்க்கும்போது பாருங்க சார்ட்டு, உங்க ராசியாதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் புதனோட சேர்ந்து ராசிக்கு இரண்டாம் பாவகத்துல இருந்து மேலும் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறாரு. சோ ராசியாதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தாக பண வரவு கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில கூடுதலாகவே கிடைக்கும். ஜாப்ல இருக்கீங்க அல்லது தொழில் செய்யறீங்க, பிசினஸ் பண்றீங்கன்னாலையும் இந்த காலகட்டத்துல ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பண வருமானம் கூடுதலாக இருக்கும். குறிப்பா வந்து பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு லாபங்கள் கூடும். உங்களுடைய திறமை, உங்களுடைய வாக்கால் அந்த திறமையை அடையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். thulam ராசியை பொறுத்தவரையிலும் தனியான பயணம் முடியாதோ, இந்த தனிமையான வாழ்க்கை முடிந்து ஒரு துணை கிடைத்து மகிழ்ச்சியாக வாழக்கூடிய காலகட்டம் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதத்துல. அதற்கான வாய்ப்புகள் மிக அற்புதமாகவே இருக்கு. இந்த ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டாரு. சோ ஆறு கூடியவன் ஏழாம் இடத்துல இருக்கலாமா அப்படின்னா திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது திருமணம் ஆகாதவர்களுக்கு சொல்றேன். மறுமணத்திற்காக முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னாக்க மறுமண முயற்சிகள் உண்டு. இந்த குருவை பொறுத்தவரையில ஏழாம் இடத்துல இருக்கும்போது எதிர்பாலினுடைய நட்பு காதலை கூட ஏற்படுத்துவார். அந்த எதிர்பாலினுடைய நட்பு காதல்லாம் கூட ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். குறிப்பா ரொம்ப நாளா பழகாத, ரொம்ப நாளா தொடர்பில் இல்லாத நண்பர்கள்லாம் உங்க லிஸ்ட்ல வருவாங்க. அந்த நண்பர்கள் அவர்களோட ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய டைம்லாம் இந்த காலகட்டத்தில் நிறையவே இருக்கும். ஏன்னா உங்க ராசி அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் பாத்தீங்கன்னாக்க ஜனவரி பதினெட்டாம் தேதியிலிருந்து ராசிக்கு மூணாம் இடத்துக்கு வந்துடுறாரு, தனுசுல இருப்பாரு. இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்க புதன் வந்து ஜனவரி ஏழாம் தேதியிலிருந்தே மூணாம் இடத்துல இருக்கிறாரு. சோ அந்த வகையில நண்பர்களுடைய சப்போர்ட்டு, ஒரு புதிய உறவு, புதிய நட்பு, அவற்றால் தொழில் ஆரம்பிக்கிறது, அதே போல அவற்றால் சில நன்மைகள், வேலை வாய்ப்பு பெறுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. சோ அந்த வகையில உங்களுடைய தனியான பயணம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். தனிமை மாறும், இனிமை சேரும். அதாவது பொதுவாகவே thulam என்பது பாத்தீங்கன்னாக்க காலபுருஷ தத்துவத்தின் ஏழாவது பாவகம். ஏழாம் பாவகம் என்பது கலஸ்திர ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. கலஸ்திர காரகனாக வரக்கூடிய சுக்கிரன் தான் உங்களுடைய ராசி அதிபதி மற்றும் எட்டாம் அதிபதியாக வரக்கூடியவர். இந்த சுக்கிரனை பொறுத்தவரையிலும் புதனோடு சேரும் போது சில பேருக்குலாம் காதல் கூட செட் ஆகும். ஆல்ரெடி நீங்க காதலிச்சுட்டு இருக்கிறீங்க அல்லது உங்களை விட்டு பிரிந்து போயிட்டாங்க காதலர் அப்படின்னா கூட உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு.
குடும்ப வாழ்க்கையில இருந்த குழப்பங்கள் தீரும். குறிப்பா வந்து கடந்த காலத்துல நிறைய நம்ம சொல்லியிருப்போம், கணவன் மனைவிக்குள் ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்குன்னு. நீங்க ஒண்ணு சொன்னா அதுக்கு ஆப்போசிட்டா தான் செயல்படக்கூடியவராக வாழ்க்கை துணைவர் இருப்பார். ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க நீங்க அவங்கள புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, அவரு அப்படியே தான் இருக்கிறாரு, அவரு ஒண்ணும் மாற போறது இல்லை. ஆனாலும் நீங்க அவரை புரிந்து கொண்டதனால் இதுதான் நம்ம வாழ்க்கை, இதுதான் நம்மளுடைய பாதை, இதுதான் நம்மளுடைய பயணம் என்று புரிந்து கொண்டதனால் உங்களுக்கு அந்த வகையில பெரிய மன வருத்தங்கள், அதாவது வாழ்க்கை துணைவர் வகையில பெரிய மன வருத்தங்கள் இருக்காது. முடிந்த அளவுக்கு நீங்க குடும்பத்துக்கு நீங்க சப்போர்ட் பண்ணக்கூடியவராகவே இருப்பீங்க. ஏர்னிங்ஸ் வந்து இந்த மாதத்தை பொறுத்தவரை நல்லாவே இருக்கு, பொருளாதாரம் பெட்டரா இருக்கு, பிரச்சனை கிடையாது. நிறைய முயற்சிகள் செய்வீங்க. நண்பர்களோட அல்லது உறவுகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய காலகட்டம், ஒரு சிறு தூர பயணம் போயிட்டு வரக்கூடிய காலகட்டம். ஸோ இதெல்லாம் வந்து பாசிட்டிவான விஷயம் தான், நல்லாவே இருக்கு. ஸோ இரண்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரியனோடு இருக்கிறாரு. இந்த சூரியன் வந்து ஜனவரி பதினஞ்சாம் தேதி வரலும் மூணாம் இடத்துலதான் இருக்கும். உபஜயஸ்தானாதிபதி இன்னொரு உபஜயஸ்தானத்துல இருக்கும்போது திடீர்னு அதிர்ஷ்டங்கள்லாம் கை கொடுக்கும். திடீர்னு அதிர்ஷ்டம் நான் சொல்லிட்டேன்றதுக்காக நீங்க போய் லாட்டரி சீட் வாங்கிட்டு எங்க விழல அப்படின்னு கேட்டக்கூடாது. உங்க சுய ஜாதகத்துல அந்த பிராப்தங்கள் இருக்கணும், அப்பதான் அந்த அதிர்ஷ்டம் வந்து நம்ம கைக்கு வரும். நான் சொன்ன அதிர்ஷ்டன்றது நீங்க வேலை கிடை தேடிட்டு இருக்கிறீங்க, அதாவது வேலை வாய்ப்புக்காக தேடிட்டு இருக்கிறீங்க, ஒரு இடமாறுதலுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா நியாயமான வகையில அந்த அதிர்ஷ்டம் வந்து கை கொடுக்கும், வேலை கிடைக்கும். அதாவது ஒரு மன உளைச்சலோடு இப்ப வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு கம்பெனில மன உளைச்சலோட ஒர்க் பண்றீங்க, மேலதிகாரிகளோட டார்ச்சர் இருக்கு. பெரும்பாலும் பாத்தீங்கன்னாக்க சக பணியாளர்கள் தான் உங்களுக்கு பிரச்சனையா இருப்பாங்க இந்த காலகட்டத்துல. மேலதிகாரிகள் கூட உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, ஆனா சக பணியாளர்கள் உங்களை டீகிரேட் பண்றதுக்கு ஏதாவது ஒரு வகையில முயற்சி செய்வாங்க. ஆறு குடியவன் ஏழாம் இடத்துல இருந்தா என்ன பிரச்சனைன்னு சொன்னாலே அதுதான், டீகிரேட் பண்ண முயற்சி பண்ணுவாங்க. ஆனா அதுல நீங்க வந்து பாத்தீங்கன்னா டென்ஷன் ஆகாம அதே இடத்துல ஒர்க் பண்றது நல்லது. ஆனாலும் இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க அப்படி உங்களை டீகிரேட் பண்ண முயற்சிக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நீங்க சப்போஸ் வேற ஏதாவது ட்ரை பண்றீங்க, இதை விட பெட்டரான ஆப்ஷனுக்காக நீங்க ட்ரை பண்றீங்கன்னா அந்த ஆப்ஷன் கிடைக்கும், அந்த ஜாப் கிடைக்கும், ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அதுதான் அதிர்ஷ்டம் அப்படின்றத நான் சொல்றேன். பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு புதிய புதிய ஐடியாக்கள்லாம் அந்த மாதத்தை பொறுத்தவரை நிறையவே வரும். அதை இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணி அதை வந்து சக்சஸ் பண்ணுவீங்க. உங்க பிசினஸை வந்து மாற்றி யோசிச்சு நஷ்டத்தை தவிர்ப்பீங்க. நஷ்டத்துல இருந்து மீட்கக்கூடிய சூழ்நிலை உங்க பிசினஸ்க்கு கண்டிப்பாக ஏற்படும். ஆனா விரிவுபடுத்தலாமா அப்படின்னா உங்க சுய ஜாதகத்தை செக் பண்ணிட்டு பண்ணுங்க, அதுதாங்க முக்கியமான விஷயம். ஷேர் மார்க்கெட்ல போடலாமா? ஷேர் மார்க்கெட் இந்த மாசம் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதத்தை பொறுத்தவரை கொஞ்சம் அப் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ராகுவை பொறுத்தவரையிலும் ரேவதி நட்சத்திர சாரத்துல இருக்கிறாரு. ரேவதி நட்சத்திர சாரத்துல இந்த மாசம் ஃபுல்லா இருக்கிறாரு. ரெண்டாம் பாதம் மற்றும் மூணாம் பாதங்கள்ல அப்படி டிராவல் பண்ணுவாரு. ஸோ அந்த அடிப்படையில முதல் பகுதியில ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் லாபம்லாம் வரும். ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல புதன் இருக்கிறாரு. அந்த புதனுடைய நட்சத்திரத்துல ராகு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால மேக்சிமம் இந்த காலகட்டத்துல ஷேர் மார்க்கெட்ல ஈடுபடுறீங்கன்னா வரும். உங்க சுய ஜாதகத்தையும் நீங்க செக் பண்ணிக்கணும், அந்த பிராப்தம் இருக்கான்னுட்டு.
ஷேர் மார்க்கெட்ல ஈடுபட்டு வருமானம் வரணும்னா நம்ம ஜாதகத்துல சனி நல்ல பலமோடு இருக்கணும். ஆனா தனித்து பலமாகவும் இருக்கக்கூடாது, சுப தொடர்புகள் இருக்கணும். அதே போல ராகு பகவான் நல்ல ஸ்தான பலம் பெற்று இருக்கணும். அதே போல பாத்தீங்கன்னாக்க புதன் ஆட்சி உச்சம் பெற்று நல்ல வலுவோடு இருக்கணும். அவங்களுக்கு தான் ஷேர் மார்க்கெட்ல சக்சஸ் ஆக இருக்கும். பன்னிரெண்டாம் பாவகம் எட்டாம் பாவகம் சுபத்துவமாக இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு அந்த திடீர்னு தூக்கி விடும். ஐநூறு ரூபாய்க்கு வாங்கின ஷேர் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கூட போய் பெரிய அளவுக்கு லாபத்தை எல்லாம் கூட கொடுக்கும் அப்படிப்பட்டவர்களுக்கு. அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க அது இல்லை அப்படின்னாக்க வெறும் கோச்சாரத்தின் அடிப்படையில நான் சொல்லணும்னாக்க இந்த காலகட்டம் அந்த அதாவது இந்த பிராப்தங்கள் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் பாசிட்டிவா இருக்கு. அதுவும் மாதத்தோட முதல் பகுதி பதினஞ்சாம் தேதி வரலும். அதே போல இந்த மாதத்தை பொறுத்தவரை நிறைய நீங்க முயற்சி செய்வீங்க, புதிய தேடல்கள் அதிகமாகவே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள கூட பாத்தீங்கன்னாக்க ஒரு பெரிய அளவுக்கு கேப்லாம் இல்லை இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும். ராசிக்கு இரண்டாம் இடத்துல புதனும் சுக்கிரனும், மேக்சிமம் சுக்கிரன் பாத்தீங்கன்னாக்க ஜனவரி பதினெட்டாம் தேதி வரல இருக்கிறாரு. ஆனா ஜனவரி பதினஞ்சாம் தேதி உங்களுக்கு ராசிக்கு நாலாம் இடத்துல சூரியன் வந்துருவார். சூரியன் நாலாம் இடத்துல வந்தா என்னதான் பிரச்சனை அப்படின்னா, சுகஸ்தானத்துல சூரியன் இருக்கும்போது குறிப்பா சுகம் கெடும். அதாவது உங்களை சுத்தி சில சிக்கல்களும் வரும். அந்த சிக்கல்களுக்கு விடை காண்பீங்க. குறிப்பா வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சக பணியாளர்களால் சில மன வருத்தங்கள், பிரச்சனைகள் வரும். உறவுகள், குறிப்பா வந்து தாய் வழி உறவுகள், வாழ்க்கை துணைவர் உறவுகள், அந்த வழியில வரக்கூடிய உறவுகள் உங்களுக்கு வந்து கொஞ்சம் நச்சரிப்பை கொடுப்பாங்க. பணம் கேட்டு நச்சரிக்கலாம், அல்லது வந்து ஏதோ ஒரு வகையில மனக்கசப்பை ஏற்படுத்துறதுக்கு பார்க்கலாம். ஸோ அந்த வகையில நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவர்களோடு இன்ட்ராக்ட் பண்ணீங்கன்னாக்க உங்களுக்கு இருக்கிற நிம்மதி போச்சுன்ற மாதிரிதான் இந்த காலகட்டத்தில் இருக்கும், அல்லது பணம் போச்சுன்ற மாதிரி இருக்கும். நாலாம் இடத்துல சூரியன் வரும்போது சுகம் கெடும், உடல்நலத்திலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள்லாம் வரும். குறிப்பா இருமல், சளி போன்ற தொந்தரவுகள் மற்றும் வந்து தலை சுத்துறது, கண் தொடர்பான பிரச்சனைகள் வர்றது சில பேருக்கு, இந்த மாதிரியான விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் வரும். ஸோ கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. அதே போல ஆசனவாய் சம்பந்தமான பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால முடிந்த அளவுக்கு மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. உடல்நலம் சார்ந்த விஷயத்துல வயதானவர்களாக இருந்தாதான் இவ்வளவு பிரச்சனை. நாற்பது வயசுக்கு மேல இருக்கிறீங்கன்னாக்க கொஞ்சம் ஹெல்த்ல கொஞ்சம் காசியஸா இருந்துங்க. அதே போல பயணங்கள், லாபஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர் தான் சூரியன். ஸோ நாலாம் இடத்துல இருக்கும்போது நீங்க சொத்துக்கள் வாங்குறது, மேலும் வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த சுக்கிரனும் ஜனவரி பதினெட்டாம் தேதியிலிருந்து உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிறார். மூணாம் பாவகத்துல செவ்வாயும் சுக்கிரனும் சேரும்போது பாத்தீங்கன்னாக்க மேக்சிமம் வந்து சில பேருக்குலாம் வந்து நிலம் சொத்துக்கள் தொடர்பாக அல்லது ஆடை ஆபரணம் தொடர்பாக எக்ஸ்பென்சஸ் ஆகும். அதை வாங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஸோ மொத்தத்துல பாத்தீங்கன்னாக்க இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் இன்வெஸ்ட்மெண்ட் ஓரியன்டாகவும் உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் இருக்கு. அது பாசிட்டிவா தான் இருக்கு. உடல்நலத்துல கவனம் செலுத்திக்கணும், உறவுகளோடு கவனம் செலுத்திக்கணும். சக பணியாளர்கள் கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு.
சப்போஸ் அதனால வந்து அந்த சக பணியாளர்கிட்ட மேலதிகாரிகளை பத்தி நீங்க எதுவும் சொல்லாம இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே போல இந்த ராகு கேதுக்கு என்ன பலன்னாக்க, இந்த ராகு பகவானை பொறுத்தவரையில உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறாரு, பன்னிரெண்டாம் பாவகத்துல கேதுவும் இருக்கு. சோ இதை வந்து பாத்தீங்கன்னா போட்டித் தேர்வுலாம் எழுதுறீங்க, உங்களுக்கு அரசு பணிக்கான பிராப்தங்கள் இருக்கு அப்படின்னாக்க போட்டித் தேர்வு எழுதுறீங்கன்னாக்க அரசு பணி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. இப்ப நம்ம ஒரு புதுசா ஒரு பிளாக் ஸ்பாட் ஆரம்பிச்சிருக்கிறோம். Astro Palani Swamygal two thousand twenty four dot blogspot dot com அப்படின்ற ஒரு பேஜ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் கூட அந்த லிங்க் இருக்கு, பாருங்க. அதுல அரசு பணிக்கு கிடைக்கிறதுக்கான பிராப்தங்கள் என்ன அப்படின்னு போட்டிருப்பேன். ரெண்டாவது வந்து இப்பதான் ரெண்டு போஸ்ட் போட்டிருக்கேன். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான கோவில்கள், பரிகார கோவில்களை போட்டிருக்கிறேன். விருப்பப்படக்கூடியவங்க அதை பயன்படுத்திங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த ராகு ஆறாம் இடத்துல இருக்கும்போது இந்த போட்டித் தேர்வு எழுதுனீங்க அப்படின்னாக்க கண்டிப்பா வந்து அதுல சக்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வீடு, சொத்து, வாகனம் வாங்குறதுக்கு கடன் கிடைக்கும். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் சில பேருக்கு ஏற்படும். திருமணத்திற்கு கடன் கேட்கறீங்கன்னா கடன் கிடைக்கும். திருமணத்திற்கான வரன் பாக்குறீங்கன்னா வரன்கள் அமையும். மொத்தத்துல பாசிட்டிவா தான் இருக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஜனவரியை பொறுத்தவரையிலும். பன்னிரெண்டாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய கேதுவை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து அலைச்சல்களையும் பயணங்களையும் ஏற்படுத்துவார். மன அழுத்தம் கொஞ்சம் இருக்கும். அந்த மன அழுத்தத்துக்காக கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணீங்கன்னாக்க உங்களுக்கு பெட்டரா இருக்கும். இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும் துணையால் வாடும் துயரங்கள்லாம் நீங்கும். ஏற்கனவே நம்ம அதுதான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு ஆண்டு பலனுக்கான டைட்டிலே வச்சிருந்தேன். இந்த மாசத்தை பொறுத்தவரை உங்களை தனிமை மாறி உங்களுடைய தனியான பயணம் முடியும். அதாவது ஏதோ ஒரு வகையில ஒரு மன மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. சொல்லப்போனா ஒரு மூன்றாவது நபர் எதிர்பாலினர் உங்களுக்கு உதவக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அவங்க அறிமுகம் ஆயிருக்க மாட்டாங்க, புதிதாக இப்ப அறிமுகம் ஆகிறவங்க ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருப்பாங்க. அதற்கான சான்சஸ் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் உண்டு. அதே போல இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் சனி பகவான் ஐந்தாம் பாவகத்தில் இருக்கிறார். இந்த மாசம் ஃபுல்லாவே சனி ஐந்தாம் பாவகத்திலிருந்து சதயம் இரண்டாம் பாதத்துல இருக்கு. சனி ஐந்தாம் பாவகத்தில இருந்து உங்களுக்கு வந்து பார்க்கக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா பதினொன்னாம் இடம். லாபங்கள் பொறுத்தவரையில கையில தங்காத அளவுக்கு செலவுகள் அதிகமாகும். அதான் விரயங்கள் கண்டிப்பாக ஏற்படும். விரயங்கள் கண்டிப்பாக ஏற்படும். மேல வந்து பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு இந்த சனியோட பார்வை வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கும் உள்ளது. ஸோ வாழ்க்கை துணை ஒரு வகையில வந்து உறவு வகையில சில கருத்து வேறுபாடுகள் வரும். அல்லது வாழ்க்கை துணைவருக்கு நீங்க கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். அதே போல தொழில் ரீதியான புதிய முயற்சிகளை செய்வீங்க. புதிய முன்னெடுப்புகள் இந்த காலகட்டத்திலே தொடங்கும். அது பிசினஸ் ஆகட்டும் வேலையாகட்டும் புதிய முயற்சி செய்வீங்க. அதுக்கான வாய்ப்புன்றது வந்து உங்களுக்கு ஏப்ரல் மாசத்துக்கு மேல ஒரு இடமாற்றமோ அல்லது தொழில் மாற்றமோ ஏற்படும். நம்ம ஏற்கனவே ஆண்டு பலன்களோடு சொல்லியிருக்கிறோம். ஸோ அதுக்கான பாசிட்டிவ் இருக்கு. பிள்ளைகள் தொடர்பாக சில பேருக்கு மன வருத்தங்கள் ஏற்படும். பிள்ளைகள் தொடர்பாக சில பேருக்கு செலவுகள் ஏற்படும். அது சுப செலவுகளாகவும் இருக்கலாம். அதாவது அவர்களுக்கு திருமணம் போன்ற சுப காரியம் செட் ஆகி அவர்களுக்கு சில அதனால செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு. சில பேருக்கு வந்து புத்திர பாக்கியம் தாமதமாயிட்டு இருக்கும். புத்திர பாக்கியத்துக்கு முயற்சி பண்ணினாலும் அதுல கொஞ்சம் மன உளைச்சல்கள் இருக்கும். சோ சில பேருக்கு தான் வந்து பிள்ளைகளால கருத்து வேறுபாடுகள்லாம் வளர்ந்த பிள்ளைகளாக இருந்தாக சில பேருக்கு ஏற்படும். சோ ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து உங்களுடைய மறைந்த திறமைகளை வெளிப்படுத்துவார். அதுதான் நிறைய இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க, புதிய புதிய ஐடியாக்கள்லாம் வரும்னு சொன்னேன். குலத்தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் உண்டு. ஒரு புதிய வாய்ப்புன்றது உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம் தான். உங்களுடைய தனியான பயணம் முடியக்கூடிய காலகட்டம் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாசம் உங்களுக்கு அற்புதமான மாதம் என்றே சொல்லலாம். சில விஷயங்கள்ல நீங்க கவனம் செலுத்திங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் சக்கரத்தாழ்வாரை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. படுத்திருக்கக்கூடிய பெருமாளை வழிபாடு செய்யலாம். அல்லது சக்கரத்தாழ்வார், சக்கரத்தாழ்வார்னும் போது மதுரையில இருக்கு, ஸ்ரீரங்கத்துல சக்கரத்தாழ்வாருக்கு சன்னதி இருக்கு, மதுரையில திருமோங்கூர் அங்கேயும் வந்து தனி சன்னதியாகவும் இருக்கு. ஆஹ் மேலும் வந்து பெருமாள் கோயில் அது, அங்க வந்து பாத்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார் இருக்கு. இல்லைன்னா போக முடியாதவங்க வீட்லயே வந்து பாத்தீங்கன்னாக்க வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமிக்கு மல்லிப்பூ மாலை போட்டு வழிபாடு செய்து வருவது மிக அற்புதமான பலனை கொடுக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.